மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை டிஎன்பிஎஸ்சின் புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புல நம்ம வழங்க போறோம். சரியா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக பிப்ரவரி இருபத்தி ஏழு முக்கியமான ஒரு சில தினங்கள் இருக்கு. அது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இன்றைய தினம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தேசிய புரதங்கள் தினம். சரியா? புரோட்டீன்ஸ், நேஷனல் புரோட்டீன்ஸ் டேன்னு சொல்லுவாங்க. அந்த புரதச்சத்து தொடர்பான விழிப்புணர்வு மக்களுக்கு இருக்க வேண்டும். அதற்காக தான் இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இது தவிர இன்றைய தினத்துல என்ஜிஓ, சரியா, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்கல்ல, அதற்கான தினமும் இன்றைய தினத்துல தான் உலக லெவல்ல கொண்டாடப்படுகிறது. ஓகேவா? அதே மாதிரி துருவ கரடிகள் தினம், சரியா, இன்றைய தினத்துல துருவ கரடிகள் தினம் அப்படிங்கிற மாதிரி மூன்று தினங்கள் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. சரிங்களா? ஆரம்பிக்கலாமா இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வு? ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு சின்ன முயற்சி, ஒரு ஒரு பழமொழி, சரி, ஒரு பழைய நம்ம தமிழ்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த பழமொழியிலிருந்து நம்ம வழக்கமா ஒரு பேர் பேச்சு வழக்குல ஒரு பழமொழி இருக்கும். சரிங்களா? அதுக்கு உண்மையான அர்த்தம் வேற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி அப்பப்போ வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரே ஒரு பழமொழி மட்டும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். அந்த வகையில பேச்சு வழக்குல நம்ம சொல்ற ஒரு பழமொழி, அதோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து பேச்சு வழக்குல சொல்றது. யானைக்கு ஒரு காலம் வரட்டும், சரியா? அதே மாதிரி யாருக்கு எப்போ யாருக்கு காலம் வரும், பூனைக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது நிஜமான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆ நெய்ன்னு சொல்லுவாங்க. சரியா? ஆ நெய் அப்படின்னா ஆ நெய், சரியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே நம்ம தமிழ் லாங்குவேஜ் எடுக்கிறோம் பாருங்க. சரியா? ஆ என்பது எதை குறிக்கும்? பசு மாடு. சரியா? பசு மாட்டுல இருந்து கிடைக்கிற நெய், அதான் ஆ நெய். அந்த பசு நெய்யை நம்ம நல்லா சாப்பிட்டு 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 இப்படி குண்டாகிறதுக்கு ஒரு காலம் இருந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் நமக்கு மேரேஜ் பார்க்கும்போது, அலையன்ஸ் பார்க்கும்போது உடம்பை குறைக்கணும். அப்படி ஒரு காலம் வரும். அப்ப நமக்கு என்ன தோணும்? உடம்ப எடையை குறைக்க வேண்டும். அந்த டைம்ல என்ன சாப்பிடுறோம்? தேன். சரியா? அந்த பூக்களில் இருந்து கிடைக்கிற நெய். சரியா? பூ நெய். ஓகேவா? பூக்களில் இருந்து கிடைக்கிற அந்த தேனை சுடு தண்ணி அந்த மாதிரி கலந்து குடிச்சோம்னா உடம்பு குறையும்னு சொல்லுவாங்க. சரியா? அதுதான் சொல்றாங்க, ஆ நெய்க்கு ஒரு காலம் வந்தா பூ நெய்க்கு ஒரு காலம் வரும். அதுதான் நிஜமான அர்த்தம். ஆனா நம்ம தப்பா சொல்றது, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். சரிங்களா? ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குரியது. சரியா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா, தமிழக செய்திகள் பாருங்க. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் புதிய தலைவர். சரிங்களா? உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் சரியா புதிய தலைவராக ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியான ஆர் பாலகிருஷ்ணன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஓகேவா? இந்த இடத்துல நீங்க என்ன தப்பு பண்ணிடக்கூடாது அப்படின்னா, சென்னையில தரமணில ஒரு முக்கியமான ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கு. அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தின் பெயர் மத்திய அரசுக்கு மத்திய அரசுக்கானது என்ன என்ன ஆராய்ச்சி நிறுவனமா? மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம். அது வேற, இது வேற. சரிங்களா? ஓகே, பாருங்க. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக ஆர் பாலகிருஷ்ணன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநராக கோபிநாத் ஸ்டாலின், சரி, கூடுதல் பொறுப்பாக சரிங்களா பதவியில் இருக்கிறாங்க. கோபிநாத் ஸ்டாலின் இந்த நிறுவனத்தின் இயக்குனர். சரிங்களா? இங்க நம்ம பார்க்கிற பாலகிருஷ்ணன் என்பவர் இந்த நிறுவனத்தின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஓகேவா? சரி, இந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு. சரிங்களா? நம்ம ஏற்கனவே ஒண்ணு சொன்னோம்ல, மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம், அது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மைசூர்ல உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சென்னைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டது. அது வேற, இது வேற. இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது நைன்டீன் செவன்டி. கவனமா இருங்க. சரிங்களா? ஓகே, இது அமைந்துள்ள இடம் சென்னை தரமணி. ஓகேவா? அதுல ரெஃபர்னு ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாருங்க. இதுதான் மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம். அதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நீங்க இதுவும் அதுவும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதுக்கு தலைவர் வேற, இதுக்கு தலைவர் வேற. சரிங்களா? கவனமா இருங்க. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்த செய்தி, தமிழ்நாடு ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. சரிங்களா? அதாவது ஆன்லைன் விளையாட்டுகளை தடை செய்வதற்கு சரியான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சமீபத்துல நீதிமன்றம் ஒரு தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க, அது தொடர்பான சட்டம் எப்போது இயற்றப்பட்டது, அதை இப்ப நம்ம பார்க்கலாம். சரியா? பாருங்க, தமிழகத்தில் இந்த கோவிட் நைன்டீன் லாக்டவுன் போட்டாங்களா, அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தமிழ்நாடு ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகள் ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்டது. எந்த வருஷம்? டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல. சரிங்களா? இதை எதிர்த்து, அந்த சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் திறமைக்கான ஆன்லைன் விளையாட்டுகள் விளையாட்டுகளான ரம்மி, போக்கர் போன்ற விளையாட்டுகளை தடை செய்த பிரிவுகள் ரத்து செய்யப்படுகிறது என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் தீர்ப்பளித்திருந்தது. என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்த ரம்மி, அந்த போக்கர் அப்படிங்கிற விளையாட்டுகள்லாம் அறிவை பயன்படுத்தி விளையாடக்கூடியது, அதனால அதுக்கு தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெரிய வேண்டியது, இந்த சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. சரிங்களா? சரி பாருங்க, புதிய ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட அந்த விதிகள், அந்த சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டத்திற்கு பிறகு புதிய ஒழுங்குபடுத்தப்பட்ட விதிமுறைகள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. பணம் செலுத்தி விளையாடும் ஆன்லைன் விளையாட்டுகளில் பங்கெடுக்க பதினெட்டு வயதிற்கு குறைவான சிறார்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எத்தனை வயசு கம்மியா? பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க ஆன்லைன் கேம்ல காசு கட்டி பணம் விளையாடுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இது அந்த விதிமுறைகளை ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன். அடுத்து ஆன்லைன் விளையாட்டுகளை விளையாட ஆதார் இணைப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
ஆதார் இணைப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஆதார் இந்தியாவில் எப்ப அறிமுகப்படுத்தினாங்கம்மா? ஆதார் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு டூ தௌசண்ட் நைன். ஆதாரை கட்டுப்படுத்தும் தலைமை அமைப்புக்கு என்ன பேரு? U I D A I, Unique Identification Authority of India. கவனமா இருங்க. இது தொடர்பான சட்டம் இயற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, அதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து விளையாட்டில் பங்கெடுப்போர் ஒரு மணி நேரத்திற்கு மேல் விளையாடும் போது ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் எச்சரிக்கை குறுஞ்செய்திகளை அனுப்பும் வசதியை ஏற்படுத்த வேண்டும். சரி, ஒரு மணி நேரத்துக்கு மேல கண்டினியூஸ் விளையாடினாங்கன்னா அதுக்கப்புறம் விளையாடுகிற அரை மணி நேரத்துக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒரு எச்சரிக்கை, ஒரு எஸ்எம்எஸ் ஒண்ணு அவங்களுக்கு அனுப்பணும் கண்டிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஏன்னா நம்ம வந்துட்டு நேரமும் தெரியாம ஒண்ணுமே தெரியாம அப்படியே உட்காந்து விளையாடிட்டே இருப்பாங்க நிறைய பேர். சரிங்களா? இருபத்தி நாலு மணி நேரம் கூட விளையாடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எது சாப்பாடு சாப்பிடாம தண்ணி குடிக்காம கொஞ்ச நாள்ல அவங்களோட ஹெல்த்தே போற மாதிரி நிறைய பேர் விளையாடி இருக்கிறாங்க. சரியா? அதுக்கு தான் கண்டிப்பா எஸ்எம்எஸ் அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தவிர ஆன்லைன் விளையாட்டு அடிமைப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த விதிகளை சொல்லியிருக்கிறாங்க. நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை விளையாட்டிற்கு யாரையும் அனுமதிக்க கூடாது. அந்த ஆன்லைன் விளையாட்டிற்கு நைட் டைம்ல யாரையும் அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து ஆன்லைன் ரம்மி, ஓகேவா, ஆன்லைன் விளையா ஆன்லைன் ரம்மி விளையாட்டை ஓகேவா தடை செய்வது தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் சந்துரு. ஓகேவா? கோவிட் நைன்டீன் டைம்ல எல்லா பசங்களும் பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் ரம்மியை விளையாடிட்டே இருந்தாங்க. சரிங்களா? அதை தடை செய்வதற்கு தேவையான பரிந்துரைகள் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டி தலைவர், கமிட்டி யார் தலைவர் போட்டாங்க? சந்துரு. இதே சந்துரு தலைமையில நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். வேற எதுக்குமா போட்டிருந்தா கமிட்டி? சந்துரு தலைமையில கூர்நோக்கு இல்லங்கள், சிறார் கூர்நோக்கு இல்லங்களை கண்காணிப்பதற்கு சந்துரு கமிட்டி தான் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளில் ஜாதி மத வேறுபாடுகளினால் ஏதாச்சும் பிரச்சனைகள் இனிமே வரவே கூடாது, அதற்கு தேவையான பரிந்துரைகள் வழங்குவதற்காகவும் இதே சந்துரு அவர்கள் தலைமையில தான் தமிழ்நாடு அரசு கமிட்டி போட்டிருந்தாங்க. மறந்துடாதீங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக பாதுகாப்பு தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி பாருங்க. எம் ஹெச் த்ரீ செவன்டி விமானம். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நியூஸ் பேப்பர்ல ரொம்ப வருஷமா, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருஷமா ஒரு விமானம் நியூஸ்ல வந்துட்டே இருக்கு. அந்த விமானத்தின் பெயர் ஒரு பயணிகள் விமானம். அதனோட பேர் தான் என்னமா? எம் ஹெச் த்ரீ செவன்டி அப்படிங்கிற ஒரு பயணிகள் விமானம். சரியா? ஏன் நியூஸ்ல வந்து சொல்லி பாருங்க. இந்தியன் ஓசன், இந்திய பெருங்கடல் பகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மர்மமான முறையில் மலேசியா நாட்டிற்கு சொந்தமான ஒரு ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் அந்த எம் ஹெச் த்ரீ செவன்டிங்கிற விமானம் மாயமானது. சரி, இந்தியன் ஓசன் மேல பறந்துட்டு இருக்கும்போது மலேசியா நாட்டுக்கு மலேசியா நாட்டின் ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த எம் ஹெச் த்ரீ செவன்டி அப்படிங்கிற விமானமானது மாயமானது. எங்க போச்சுனே தெரியல, எப்படி விழுந்துச்சுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை தேடி கண்டுபிடிப்பதற்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த இந்த தேடும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சரிங்களா? இடையில கொஞ்சம் கேப் விட்டு இருந்தாங்க, மறுபடியும் அதற்கான தேடுதல் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. அதனாலதான் செய்தியில வந்திருக்கு, கவனமா இருங்க. சரிங்களா? சும்மாவே ஒரு ஒரு செய்திகள் டெய்லி அடிக்கடி நியூஸ் வந்துன்னா நோட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லுவோம். பத்து பதினோரு வருஷமா வந்திருக்குது, கவனமா இருங்க. சரிங்களா? இந்த நிலையில் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட ஓசன் இன்ஃபினிட்டி என்ற நிறுவனம் இந்த எம் ஹெச் த்ரீ செவன்டி விமானத்தை தேடும் பணியை தொடங்கியுள்ளது. சரிங்களா? தெரிஞ்சு வச்சுக்கோ ஜஸ்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு முக்கியமான கமிட்டி பாருங்க, குணால் கமிட்டி. சரியா? குணால் கமிட்டி இந்தியா எதிர்கொள்ளும் வளர்ந்து வரும் சவால்கள் மற்றும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக்கை நடத்துவதற்கான நாட்டின் முயற்சியை மனதில் கொண்டு தேசிய விளையாட்டு கட்டமைப்புகளுக்கு நிதி உதவி வழங்குவதற்கான விதிமுறைகளை திருத்துவதற்காக விளையாட்டு அமைச்சகம் ஆறு பேர் கொண்ட குழுவினை அமைத்துள்ளது. என்ன சொல்லியிருக்கிறாங்கம்மா? இந்தியா எதிர்கொள்ளும் வளர்ந்து வரும் சவால்கள், விளையாட்டுத்துறை தொடர்புடைய இந்த வளர்ந்து வரும் சவால்களை எதிர்கொள்ளவும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை இந்தியா நடத்துவதற்கான இந்தியாவின் முயற்சிகளை மனதில் கொண்டு தேசிய விளையாட்டு கட்டமைப்புகளுக்கு நிதி உதவி வழங்குவதற்கான சில விதிமுறைகளில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கு ஒரு கமிட்டி போட்டுக்கிறாங்க. அந்த கமிட்டி தலைவர் யாரு? குணால் அவர்கள். சரிங்களா? பாருங்க, இணை செயலாளர், விளையாட்டுத்துறைக்கான இணை செயலாளர் தற்போது இருப்பவர் குணால். அவருடைய தலைமையில் தான் இந்த கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? மேலும் அந்த குழுவுல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா நிர்வாக இயக்குனர், சரியா, ரித்து பதிக், அடுத்து டார்கெட் ஒலிம்பிக் போடியம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம்லாமா? டாப் திட்டம் எப்ப தொடங்கினாங்க? டாப் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. Rio de Janeiro Olympics, Tokyo Olympics ரெண்டு போட்டிகளையும் இந்தியர்கள் நிறைய பதக்கம் வென்று ஒலிம்பிக் பதக்க மேடையில் இந்தியர்கள் ஏற வேண்டும். அதற்கான திட்டம் டாப்ஸ். சரியா? அந்த டாப்ஸ் திட்டம், டார்கெட் ஒலிம்பிக் போடியம் ஸ்கீம், அதோட சிஇஓ தலைமை செயல் அதிகாரி என் எஸ் ஜோகல், முன்னாள் டாப்ஸ் அந்த டாப்ஸ் திட்டத்தின் முன்னாள் C E O commander P K Garg மற்றும் இந்திய பளுதூக்குதல் கூட்டமைப்பின் தலைவராக தற்போது இருக்கிற சக்தேவ் யாதவ் ஆகியோர் இந்த குழுவுல இருக்கிறாங்க. சரிங்களா? விளையாட்டுத்துறையிலிருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி எப்பவுமே வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா கேள்விகள் அடிக்கடி வருது, கவனமா இருங்க. சரிங்களா? அதாவது வின் பண்ணவங்களை கேட்கறதும் கேட்கறாங்க. வின் பண்ண வைக்கிறதுக்கு, பதக்கங்களை வின் பண்றதுக்கு மத்திய மாநில அரசுகள் என்னெல்லாம் முயற்சி எடுத்திருக்காங்களோ அதுல இருந்து ஒரு கேள்வி வரும், கவனமா இருங்க. சரிங்களா? நம்ம ஏற்கனவே டாப்ஸ் திட்டம், கேலோ இந்தியா திட்டம், அதுவே தமிழ்நாட்டுல தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை. இந்த தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். அதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி. தமிழ்நாடு அந்த சாம்பியன்ஸ் அறக்கட்டளையின் தூதராக, பிராண்ட் அம்பாசிடராக ஒரு நபரை நியமனம் பண்ணியிருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் டோனி, எம் எஸ் தோனி அவர்கள் தான் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையின் தூதராக நியமனம் செய்யப்பட்டவர். மறந்துடாதீங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக இந்தியன் பாலிட்டி தொடர்பான ஒரு செய்தி பாருங்கம்மா. அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஒரு ஏரியா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு எட்டு மற்றும் ஒன்பது. சரிங்களா? இந்த பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது எந்த வருஷமா? நைன்டீன் பிப்டி ஒன், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? ஒரு எம்எல்ஏ எம்பிக்களுக்கான இந்த போட்டியிடும் தகுதிகள், சரி, அவங்கள பதவி நீக்கம் செய்வது தொடர்பானதான் இந்த பிரிவு எட்டு மற்றும் பிரிவு ஒன்பது. அதுல பிரிவு எட்டு என்ன சொல்லுது பாருங்க, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு எட்டு, தண்டனை விதிக்கப்பட்ட நபர்கள் தண்டனை அனுபவித்த பிறகு அனுபவித்த பிறகு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஜெயில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா தண்டனை காலம் முடிவடைந்த பிறகு அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர்களாக ஆக்குகிறது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த பிரிவின் கீழ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு எட்டின் கீழ். சரிங்களா? அந்த தேர்தலை நின்ன எம்பி எம்எல்ஏ இருக்கிற ஒரு நபர், தண்டனை விதிக்கப்பட்ட நபர்கள் அவங்களுடைய தண்டனை காலம் எத்தனை மாசமோ எத்தனை வருஷமோ அந்த பதவி அந்த தண்டனை காலம் முடிவடைந்த பிறகு ஆறு ஆண்டுகளுக்கு தொடர்ந்து அடுத்து என்ன பண்ண முடியாது, தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர்களாக ஆக்குகிறது. சரிங்களா? அடுத்து பிரிவு ஒன்பது, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஊழல் அல்லது விசுவாசமின்மைக்காக ஐந்து ஆண்டுகளுக்கு நீக்கப்பட்ட அரசு ஊழியர்களை தகுதி நீக்கம் செய்கிறது. எத்தனை வருஷத்துக்கு? ஐந்து ஆண்டுகளுக்கு நீக்கப்பட்ட அரசு ஊழியர்களை தகுதி நீக்கம் செய்கிறது. சரிங்களா? இது ஏன் ரீசனா நியூஸ்ல வந்திருக்கு அப்படின்னா, ஒருத்தங்க கேஸ் போட்டாங்க. சரிங்களா? அந்த கேஸ் போட்டுக்கிறாங்க. அந்த கேஸ்ல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க வந்துட்டு ஏன் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு பிரிச்சு தண்டனை கொடுக்குறீங்க, மொத்தத்துல வாழ்நாள் த தண்டனை, இந்த வாழ்நாள் தடையை விதிச்சு விதிச்சுட்டு போலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேஸ் போட்டுக்கிறாங்க. இப்ப நீங்க என்னப்பா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் ரீசனா ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதனாலதான் இந்த பிரிவு செய்தியில வந்திருக்குது, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் எட்டு மற்றும் ஒன்பதாவது பிரிவு. சரியா? சரி, அதனுடன் தொடர்பை இன்னும் இரண்டு பிரிவுகள் பாருங்க, நூத்தி இரண்டு மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. இந்திய அரசியலமைப்பின் நூத்தி இரண்டு மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்றாவது பிரிவுகள் தகுதி நீக்கத்திற்கான காரணங்கள் மற்றும் கால அளவை தீர்மானிக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் அளிக்கின்றன என்பதையும் சுட்டி காட்டுகின்றது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா இந்த தகுதி நீக்கத்திற்கான காரணங்கள் மற்றும் எவ்வளவு நாள் அவங்க அந்த பதவி பதவியிலிருந்து வெளியில தூக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யார் தான் தீர்மானிக்க முடியும், பாராளுமன்றம் மட்டுமே அந்த அதற்கான அதிகாரம் உள்ளது அப்படிங்கிற மாதிரி எதுல சொல்லியிருக்கிறாங்க, அரசியலமைப்பின் நூத்தி இரண்டு மற்றும் நூத்தி தொண்ணூத்தி என்ற தொண்ணூத்தி ஒன்றாவது பிரிவில் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்படி எந்தெந்த பிரிவுகள் சட்டங்கள் செய்திகள் வருதோ அதை நோட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் அதுல இருந்து ஒரு கேள்வி எப்பவுமே கேட்பாங்க. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? நெக்ஸ்ட் அடுத்து பொருளாதார செய்திகள் பாருங்கம்மா. கோல்டு கார்டு விசா. சரி, விசா அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நாட்டுக்கு நம்ம போனோம்னா அந்த எந்த நாட்டுக்கு போறோமோ அந்த நாடு நமக்கு வழங்குவது விசா. சரிங்களா? பாஸ்போர்ட் அப்படிங்கிறது அந்தந்த நாட்டு குடிமக்களுக்கு அந்த நாடு வழங்குவது பாஸ்போர்ட். சரிங்களா? எந்த நாட்டுக்கு போகணுமோ அந்த நாடு நமக்கு வழங்குவது விசான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த வகையில தங்க அட்டை விசா, சரி, கோல்டு கார்டு விசா அப்படிங்கிற விசா கார்டை எந்த நாடு அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. முதலீட்டாளர்களுக்கான சரிங்களா, இன்வெஸ்டர் சொல்லுவாங்கல்ல, புதுசாக ஒரு நாட்டுல முதலீடு பண்ண போறாங்களா அவங்களுக்கு வழங்கக்கூடிய இபி ஃபைவ் என்ற விசாக்களுக்கு பதிலாக தங்க அட்டை அறிமுகப்படுத்தப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். சரி, இன்னொரு ரெண்டு வாரத்துல அமெரிக்காவுல புதுசா தொழில் தொடங்குற அந்த முதலீட்டாளர்களுக்கு ஒரு புதிய வகை விசா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த விசாக்கு தான் என்ன பேரு? கோல்டு கார்டு அல்லது தங்க அட்டை விசா. அது எதற்கு பதிலாக? இபி ஃபைவ் என்று அழைக்கப்பட்ட விசாக்கு பதிலாக இது பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இதுல என்ன விஷயம் சொல்லி பாருங்க. அமெரிக்காவில் புதிதாக குடியேறும் முத முதலீட்டாளர்களுக்கு இபி ஃபைவ் விசாவுக்கு பதிலாக, இதுதான் நோட் பண்ண வேண்டியது பாருங்க, ஐந்து மில்லியன் டாலருக்கு, அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் ரூபாய் நாற்பத்தி மூன்று கோடி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாயை நீங்க செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த தங்க அட்டை அப்படிங்கிற அந்த விசா வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி யார் அறிவிச்சிருக்கிறாங்க? டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறார். அமெரிக்கா கொஞ்சம் நிதி நெருக்கடியில இருக்கிறாங்க, அதனால அதான் சரி செய்வதற்கு இந்த பணம் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். சரியா? டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் எத்தனை குடியரசுத் தலைவர்மா? நாற்பத்தி ஏழாவது குடியரசுத் தலைவர். எந்த கட்சியை சேர்ந்தவர்? டொனால்ட் ட்ரம்ப் குடியரசு கட்சியை சேர்ந்தவர், மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து அவரு இந்த தங்க அட்டை விசாவை என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடியுரிமைக்கான ஒரு பாதை அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறார்? ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதை வாங்குனீங்க, இதை யாரெல்லாம் வாங்குறாங்களோ ஆட்டோமேட்டிக்கா கொஞ்ச நாள் அவங்க என்ன ஆகலாம், அமெரிக்க குடிமகனாருக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்லியிருக்கிறார். அடுத்து ஒரு முக்கியமான இரண்டு விசாக்கள் பார்க்கலாம். ஹெச் ஒன் பி விசா, சரியா? அங்க பாக்குறது இபி ஃபைவ் தங்க அட்டை விசா. அதே மாதிரி ஹெச் ஒன் பி விசா அப்படிங்கிறதும் அமெரிக்காவுடன் தொடர்புடைய ஒரு விசா. வெளிநாட்டவர் அமெரிக்காவில் தங்கி பணிபுரிய உதவும் ஒரு விசா. சரிங்களா? ஒரு ஃபாரினர் அமெரிக்கா போயிட்டு அங்க வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்காக போறாங்கல்ல, அவங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த விசாக்கு பேரு ஹெச் ஒன் பி விசான்னு சொல்லுவாங்க. சரியா? அதே மாதிரி அமெரிக்காவில் மாணவருக்கு மாணவர்களுக்கு வழங்கப்படும் முக்கிய விசா வகைகள் எஃப் ஜே எம். இது நிறைய கேட்டகரியில சொல்லியிருப்பாங்க, அவ்வளவு டீப்பா தேவையில்ல. எஃப் ஜே எம் இந்த பிரிவுக்கான விசாக்கள் யாருக்கு வழங்கப்படும்? அமெரிக்காவுக்கு போயிட்டு படிக்க போற வெளிநாட்டு மாணவர்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி அமெரிக்காவுக்கு போயிட்டு சம்பாதிக்கிறதுக்காக, சரிங்களா, தங்கி பணிபுரிய போறாங்களா வேலை செய்யறதுக்கு, அவங்களுக்கு வழங்கக்கூடிய விசாக்கு என்ன பேருமா? H one B visa. அதே மாதிரி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா எந்த விசா வழங்கப்படும்? தங்க அட்டை வழங்கப்படும். யாருக்கு? அமெரிக்காவில் முதலீடு செய்யும் புதிய நபர்களுக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக தினம் ஒரு திட்டம். சரியா? முக்கியமான ஒரு திட்டம் பாருங்க, தகைசால் தமிழர் விருது. சரியா? இது வந்து திட்டங்களை நான் கொடுத்திருக்கிறேன் பாருங்க. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் ஒரு முக்கியமான விருது. அந்த விருதின் பேர் தான் என்ன தினம்? என்ன விருதுமா? தகைசால் தமிழர் விருது. சரிங்களா? சரி, இத இந்த விருதிற்கான பரிசு தொகை பாருங்க, ரூபாய் பத்து லட்சம். சரிங்களா? அதிக அளவு ஒரு தொகையா இருக்குது, கவனமா இருங்க. ஒரு சில விருதுகளுக்கு தான் ரூபாய் பத்து லட்சம் பரிசாக வழங்கப்படும். அதுல ஒண்ணு தகைசால் தமிழர் விருது. எதற்காக வழங்கப்படுகிறது? தமிழிற்கும் தமிழர்களுக்கும் யாரு சிறப்பான பணியாற்றி இருக்காங்களோ அவங்களுக்கு. சரியா?
இந்த விருது முதல் முறையாக, சரியா, இந்த விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கப்பட்டது. முதல் முறையாக இந்த விருதை வென்றவர் சங்கரையா அவர்கள். கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் சங்கரையா. இவர் வந்து ரீசெண்டா இறந்துட்டாங்க. அவங்க தான் இந்த விருதை வென்ற முதல் நபர். யாரு? சங்கரையா அவர்கள். இவருக்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த விருதை இரண்டாவது நபராக பெற்றவர் நல்ல கண்ணு அவர்கள். இவங்களும் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவர். சரி, நல்ல கண்ணு. மூன்றாவது நபர் திராவிடர் கழகம், சரி, திகாவை சேர்ந்த கி வீரமணி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சரிங்களா? யாரு? வீரமணி அவர்கள் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் நிறைய சிறப்பான பணியை செஞ்சிருக்காங்களாம். அதனால இவங்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடைசியாக இந்த தகைசால் தமிழர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது சொல்லி பாருங்க, குமரி அனந்தன் அவர்களுக்கு. சரியா? காங்கிரஸ் கட்சியோட ஒரு முக்கியமான ஒரு நபர் குமரி அனந்தன் அவர்கள். அவங்களுடைய பொண்ணு தான் யாருமா? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். சரிங்களா? நிறைய பேர் தமிழிசை அப்படின்னு ஒண்ணு அப்படியே சிரிப்பாங்க. சரிங்களா? அவங்க ஒரு முக்கியமான ஒரு டாக்டர். சரியா? டாக்டர் வேலையை விட்டுட்டு அடுத்தாப்புல அரசியலுக்கு வந்தாங்க. தெலுங்கானா புதுச்சேரிக்கு கவர்னரா இருந்துட்டாங்க. சரியா? நம்ம வந்து யாராச்சும் ஒருத்தன் பார்த்துட்டு இப்படி சிரிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டு கிண்டல் பண்ணிட்டே ஓட்டிட்டே இருக்கும். சரிங்களா? முன்னேற்றம் நமக்கு கையில இருக்கணும். சரிங்களா? முன்னேறினதுக்கு அப்புறம் யாருனாலும் இதெல்லாம் பேசிக்கலாம். சரிங்களா? அதுக்கு நல்ல உதாரணம் இந்த லேடி. சரியா? குமரி அனந்தன் அவர்கள் மறந்துடக்கூடாது. கடைசியாக தமிழ்நாடு அரசின் தகைசால் தமிழர் விருதை வென்ற நபர். பரிசு தொகை எவ்வளவுமா? ரூபாய் பத்து லட்சம். மறக்கக்கூடாது. சரிங்களா? ஓகே. கடைசியாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். சரியா? ஃபர்ஸ்ட் கேள்வி, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் எப்போது உருவாக்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, கவனமா இருங்க. அதே மாதிரி மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? இந்த நிறுவனம் எப்போது உருவாக்கப்பட்டது? அதையும் பதில சொல்லிட்டீங்கன்னா இந்த ரெண்டுக்குள்ள குழப்பங்கள் உங்களுக்கு தீர்ந்துவிடும். சரியா? அடுத்து, எந்த ஆண்டிற்கான கோடைகால ஒலிம்பிக் போட்டியை நடத்துவதற்கு இந்தியா விண்ணப்பம் செய்துள்ளது? இது சூப்பர் சிக்ஸ்ல தேர்ட் கொஸ்டின். அடுத்து ஃபோர்த் பாருங்க, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? முடிஞ்சு அதுல பிரிவு எட்டு மற்றும் ஒன்பது என்ன சொல்லுதுங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாட்டில் ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஓகேவா? இது ஐந்தாவது கேள்வி. அடுத்து ஆறாவது கேள்வி, கோல்டு கார்டு, இந்த கோல்டு கார்டு விசாவை அறிமுகப்படுத்தியுள்ள நாடு எது, அதன் சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. சரிங்களா? இப்படி தொடர்ந்து எல்லா கேள்விகளுக்கும் கரெக்டான முறையில சிறப்பான முறையில பதில் சொல்லுங்க. மறக்காம ஒரு நோட்டு போட்டும் எழுதிக்கோங்க. சரிங்களா? இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீடியோவை தயவு செய்து ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்தா மட்டும்தான் T N P S C எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்கும்போது எந்த டைரக்ஷன்ல எப்படி கேட்டாலும் நீங்க பதில் சொல்ல முடியும். சரியா? இப்படி தள்ளி விட்டு ஸ்பீடா லைட்டா இந்த அவுட்லைன் மாதிரி, சரியா, ஹைலைட்ஸ் மாதிரி பார்த்துட்டு போகாதீங்க. T N P S C சேட்டை பிடிச்சவன் அவன் கேட்கிற கேள்வி இன்னைக்கு பயங்கரமா ட்விஸ்ட் வச்சுதான் கேட்கறாங்க. அதனால ஒரு வார்த்தை விடாம கரெக்டா புரிஞ்சு படிச்சுக்கோங்க. அப்பதான் நமக்கு எப்படி கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.